Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சிகப்பு தண்டு கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கட்டு சிகப்பு தண்டு கீரை வாங்கியிருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது ஹீமோக்ளோபின் அளவை அதிகரிக்கும், உடலுக்கு ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ரெண்டு முறை கீரை சாப்பிட்லாம். இதை நான் துண்டு துண்டாக கட் பண்ணி கழுவி எடுத்துக்கிறேன். ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையானது ரெண்டு வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு பத்து தேங்காய் துருவி எடுத்துக்கிறேன். இப்போ வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கீரி வச்ச மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் துண்டு துண்டாக கூட சேர்த்துக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பச்சை மிளகா நல்லா வ வறுத்ததுக்கப்புறம் இது கூட வெட்டி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அலசி வச்சுருக்க கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். இது தண்டு நான் எலசாக இருக்கிறதுனால தண்டையும் சேர்த்து நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் தண்டு வேணான்றப்போ கீரையை மட்டும் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ மேலேருந்து கீழே கிளறி விட்டுக்கலாம். இது பார்க்குறதுக்கு தான் கீரை ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சேர்க்க வேணாம். இங்கே பாருங்கள், இதுலேயே நல்லா தண்ணியும் விட்டு வருது. இதில் தண்ணியும் ஆட் பண்ண தேவையில்லை. இப்போ இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ கீரைலாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் துருவி வச்ச தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் துருவல் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ரெண்டு முட்டை கூட உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டான த சிகப்பு தண்டுக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.